Welcome Tamil stocks friends. October இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். நேற்று அக்டோபர் இருபத்தி நாலு வெள்ளிக்கடை வெள்ளிக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் முந்நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி இறங்கி எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினொன்றில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூத்தாறு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் முந்நூற்றி எழுபத்தோ எழுபத்தெட்டு புள்ளி குறைஞ்சு ஐம்பத்தேழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போதில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அறநூற்றி இருபத்தோரு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நெட் பையர்ஸாக இருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச் ஃபியூச்சரு பன்னெண்டு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் வர்த்தகமாக்கிட்டு இருக்கு. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தேழு ரூபா எண்பத்தி நாலு பைசா. ஒரு டாலருக்கு எண்பத்தேழு ரூபா எண்பத்தி நாலு பைசாவாக ஸ்டேபிளாக இருக்குது. அப்புறம் twenty four carat pure gold ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு ரூபாயா இருக்குது. நூற்றி ஒம்பது ரூபா நேற்று இறங்கியிருக்கு ஒரு gram gold, pure gold twenty four carat. அப்புறம் ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராமு பதினோராயிரத்தி நானூறுரூவாயா இருக்குது. நேற்று நூறுரூவா குறைஞ்சிருக்கு. சென்னையோட விலை ஜிஎஸ்டி சேர்க்காம ஒரு கிராமோட விலை பதினோராயிரத்தி நானூறுரூவாயா இருக்குது. வெள்ளி ஒரு கிராம் வந்து நூற்றி எழுபது ரூபா, நாலு ரூபா நேற்று குறைஞ்சிருக்கு. குறைஞ்சி நூற்றி எழுபது ரூபாயா இருக்குது ஒரு கிராம் வெள்ளி, ஆபரண வெள்ளி. அப்புறம் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவ நிறுவனங்களை பார்க்கலாம். கோடாக் மஹிந்திரா பேங்கு இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க, அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி சனிக்கிழமை இன்றைக்கி. அப்புறம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை இந்தியன் ஆயில் ஐஓசி வந்து இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. அப்புறம் அதே திங்கட்கிழமை இருபத்தேழாம் தேதி அத அதானி கிரீன் எனர்ஜி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. அக்டோபர் இருபத்தேழு திங்கட்கிழமை இண்டஸ் டவர் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. எஸ்ஆர்எஃப்பும் திங்கட்கிழமை இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை பேட்டா இந்தியா இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. சென்னை பெட்ரோலியம் இரண்டாம் காலாண்டு முடிவுகள் திங்கட்கிழமை அக்டோபர் இருபத்தி ஏழு அறிவிக்கிறாங்க. எஸ்பிஐ கார்டுடைய இரண்டாம் காலாண்டு முடிவுகள் பார்க்கலாம். நிகர லாபம் சென்ற ஆண்டு நானூற்றி நாலு கோடி, இந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு கோடியாக பத்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஆனால் காலாண்டுக்கு நிகர லாபம் இருபது சதவீதம் விழுந்திருக்கு. மொத்த வருமானம் சென்ற ஆண்டு நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு கோடி, இந்த ஆண்டு ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கோடியாக பதிமூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. வட்டி வருமானத்தை பொறுத்தவரை சென்ற ஆண்டு இரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கோடி, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கோடியாக ஒம்பது சதவீதம் அதிகமாயிருக்கு. கட்டணம் மற்றும் கமிஷன் மூலமாக கிடைக்கிற வருமானம் பதினாறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. G N P A, gross non performing asset, சென்ற வாராக்கடன், அதாவது மொத்த வாராக்கடன் மூணு புள்ளி இருபத்தேழு சதவீதத்திலிருந்து இந்த ஆண்டு ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. செலவுகள் வந்து மொத்த செலவுகள் வந்து அதிகரிச்சிருக்கு. ஆண்டுக்காண்டு முப்பத்தோரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. காலாண்டுக்கு பார்த்தா பதினஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இது ரொம்ப நெகட்டிவாக பார்க்கலாம்.
ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து ஆயிரத்தி இருபத்தி ஏழு, லோ அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, க்ளோசிங் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. பிஇ ரேஷியோ நாற்பத்தி ஏழு, செக்டார் பிஇ வெறும் இருபத்தேழு தான். ரொம்ப அதிகமான பிஇ ரேஷியோ. புக்கு வேல்யூ நூற்றி முப்பத்தேழு ரூபா, ஆறு புள்ளி எழுபத்தாறு டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட் ஜீரோ புள்ளி இருபத்தேழு சதவீதம், ரொம்ப கம்மியான டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. காலாண்டில் நெட் ப்ராஃபிட் இருபது சதவீதம் விழுந்திருக்கு. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ பதினாலுக்கு வந்துருச்சு. ரொம்ப குறைஞ்சிட்டு வருது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. அப்புறம் ரிசல்ட் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எண்ணூறுக்கு கீழே போனால் கன்சிடர் பண்ணுங்கள். லாங் டேர்முக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஷார்ட் டேர்முக்கு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்க எண்ணூறுக்கு போனால் கன்சிடர் பண்ணிவிட்டு பத்து பதினஞ்சு சதவீதம் ப்ராஃபிட் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இதில் ஸ்டாக்கை வந்து ஹோல்டு பண்ணுறவங்க வந்து எண்ணூற்றி எழுபதை ஒரு ஸ்டாப்பாக வச்சுக்கோங்க. எண்ணூற்றி எழுபதுக்கு கீழே போனால் வெளியே வந்துடுங்க. திரும்ப எண்ணூற்றி எழுபதை தாண்டுனா வாங்குங்க. இதுதான் அந்த வச்சுருக்கவங்களுக்கு. அப்புறம் நீங்களும் சொந்தமையை வச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடன் இயங்கும் Sbi life இன்சூரன்ஸோட இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு. ஏழு சதவீதம் வந்து லாபம் சரிஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் வந்து விற்பனையை அதிகரிக்க கமிஷன் வழங்கப்பட்டதாலும் அப்புறம் முதலீடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் குறைந்ததாலும் இந்த இது சரிவு ஏற்பட்டிருக்கதா நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. செயல்பாட்டு செலவுகள் வந்து இருபத்தெட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இது நெகட்டிவாக பார்க்கணும். நிகர பிரீமிய வருமானம் இருபத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. இதுக்கு காரணம் பழைய புதுப்பிக்கப்பட்ட பாலிசிகளின் பிரீமியம் உயர்த்தப்பட்டிருக்கு. இதுதான் இதுக்கு காரணமாக சொல்லப்படுது. முதலீடு முதலீடுகளின் மூலம் கிடைக்கும் வருமானம் வந்து போன வருஷம் முந்நூற்றி தொண்ணூத்தாறு பில்லியனாக இருந்திருக்கு. இந்த வருஷம் இரநூறு பில்லியனாக நல்லா குறைஞ்சிருக்கு. இது ரொம்ப ஒரு வீக்காக இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, லோ ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, க்ளோசிங் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது. பிஇ ரேஷியோ வந்து எழுபத்தி நாலு, செக்டார் பிஇ வெறும் பதினெட்டு தான். ரொம்ப அதிகமான பிஇ ரேஷியோ. இது இது ப்ராஃபிட் பதிவு பண்ணதுக்கும் இந்த பிஇ ரேஷியோவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா ரொம்ப அதிகமான பிஇ ரேஷியோவில் வர்த்தகமாகுது. ஆனால் லாபம் ஒன்றும் பெருசாக இல்லை. புக் வேல்யூ நூற்றி அறுபத்தி ஏழு, பதினொன்று புள்ளி முப்பத்தஞ்சு டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட் வந்து ரொம்ப குறைவாக கொடுக்குறாங்க. ஜீரோ புள்ளி பதினஞ்சு தான் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. பிஇ ரேஷியோ ரொம்ப ரொம்ப அதிகம். வேல்யூஷன் ரொம்ப அதிகமாக தெரியுது. ப்ராஃபிட் வந்து விழுந்திருக்கு. அதுபோக எஃப்ஐஐ டிஐ வந்து ஹோல்டிங்கை குறைச்சிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் வந்து கடனே இல்லாத ஒரு நிறுவனம். இது ஒரு பாசிட்டிவாக பார்க்கலாம். புதுசாக கன்சிடர் பண்ணுறவங்க ஆயிரத்தி எழுநூறுக்கு போ கீழே போனால் கன்சிடர் பண்ணுங்கள். ரொம்ப ஓவர் வேல்யூவாக இருக்குது. அதனால் லாங் டேர்முக்கு வச்சுக்கிறலாம், நல்ல நிறுவனம். ஆனால் ப்ரைஸ் வந்து நல்லா இறங்கணும். ஆயிரத்தி எழுநூறுக்கு கீழே இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். ஒருவேளை இறங்காமையும் கூட இருக்கலாம். ஏன்னா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட்டு நல்லா இல்லை, அவ்வளோ மோசமாக இருக்குது. அதனால் அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் ஓவர் வேல்யூடு ஸ்டாக்காக இருக்குது. அதனால் அவசரப்பட்டு இப்போ அதிகமான விலை கொடுத்து வாங்க வேண்டியது இல்லைன்றது என்னோடய கருத்து. நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க.
Doctor ரெட்டியோட இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். பிராண்டட் சந்தைகளின் வளர்ச்சி மற்றும் N R T nicotine replacement therapy, nicotine மாற்று சிகிச்சை, இந்த போர்ட்போலியோனால Dr reddy ஆய்வகங்கள் வந்து காலாண்டில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு கோடி வருவாயை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு கோடி வரிக்கு பிந்திய லாபத்தையும் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இருபத்தாறு தரகு நிறுவனங்களிடம் புளூம்பெர்க் நடத்திய ஆய்வின்படி அதை விட இவங்க லாபத்தை அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது பீட்ஸ் எஸ்டிமேட்டை பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஹைதராபாத்தை தளமாக கொண்ட இந்த நிறுவனம் ஆண்டுக்கு ஆண்டு பத்து சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்புறம் வந்து அமெரிக்க சந்தையில் இழுபறிகள் இருந்த போதிலும் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பதினாலு சதவீதம் வளர்ந்துருக்கு. என்ஆர்டி நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பியில் ஏற்பட்ட வளர்ச்சி, அமெரிக்க லெனாலிடொமைடு விற்பனையில் ஏற்பட்ட சரிவை ஈடுகட்ட உதவியதாக இது தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த மருந்தோட விற்பனையில் ஏற்பட்ட சரிவை வந்து இந்த மருந்து வந்து ஈடுகட்டியிருக்கு அப்படின்னு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த என்ஆர்டிக்கு உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பிக்கு வந்து நல்ல வரவேற்பு அமெரிக்காவிலையும் கிடச்சிருக்கு, வெளிநாடுகள்லையும் நல்ல வரவேற்பு இருக்குது இந்த மருந்துக்கு. ஐரோப்பாவில் வருவாய் நூற்றி முப்பத்தெட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. எடை குறைப்பு மருந்துகளான செமாகுளூடைடு மற்றும் பயோசிமிலர் போன்றவை அடுத்த ஆண்டு முக்கிய வெளிப்ப முக்கிய வெளியீடுகளாக இருக்கும்னு நிறுவனம் எதிர்பார்க்குறாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ ஆயிரத்தி இருபது வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு. பிஇ ரேஷியோ பதினெட்டு, செக்டார் பிஇ முப்பத்தி ஒம்பது, புக் வேல்யூ முந்நூற்றி அறுபத்தெட்டு, மூணு புள்ளி நாற்பத்தொம்போது டைம் அதிகம். டிவிடெண்ட் வந்து ஜீரோ புள்ளி அறுபத்தி ரெண்டு கொஞ்சமாக கொடுக்குறாங்க. கடனே இல்லாத நிறுவனம். ஆனால் எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங்கை குறைச்சிக்கிட்டே போகிறது வீக்னஸாக பார்க்கலாம். ஆர்ஓஐயும் குறைஞ்சிக்கிட்டே வருது ஆண்டுக்காண்டு. நெட் ப்ராஃபிட்டு காலாண்டுக்கு விழுந்திருக்கு. ஆனால் வேல்யூஷன் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குங்க. பிஇ ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. புக் வேல்யூ பார்த்தாலும் மூணு டைம் தான் இருக்குது. இது வந்து இவங்க என்ஆர்டி போர்ட்போலியோவில் வந்து நல்ல ஒரு லாபத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சை அது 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 போக எடை குறைப்பு மருந்துகளை வந்து அதி அடுத்த வருஷம் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. அதுவும் நல்ல மார்க்கெட்டில் வந்து விலைக்கு இவங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த எடை குறைப்பு மருந்து அப்புறம் என்ஆர்டி இதெல்லாம் சேரும்போது இவங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இதை வந்து நல்ல ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு கிடச்சா கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இப்போயும் விலை சீப்பாக தான் இருக்குது. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். பிஇ ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை வாங்கிட்டு இப்போ வாங்கிட்டிங்கன்னா எதிர்காலத்தில் வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஆனால் லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இதில் ஸ்விங் ட்ரேடிங்க்கு இன்ட்ராடேலாம் பண்ணாதீங்க, அதிலலாம் வாய்ப்பு இல்லை. லாங் டேர்முக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.